Friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி நம்ம முடி கருமையாகவும் அடர்த்தியாகவும் நீளமாகவும் வளர்கிறதுக்கு இந்த ஆயிலை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி தேய்ச்சி குளிச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு நீளமாக வளரும். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ரெண்டு ஸ்பூன் வெந்தயம் எடுத்துக்கோங்க. இதில் வெந்தயம் இருக்குதுல்ல, இதை ஆட் பண்ணி பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸ் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு வெந்தயம் அரைச்சோன்னே ஒரு பிளேட் வச்சு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இன்னொரு தடவை மிக்சியில் அரைச்சி நம்ம பவுடர் பண்ணிக்கலாம். அரைச்சதையும் அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நமக்கு ஃபைன் பவுடராக வரணும். இது நீங்கள் வேஸ்ட் பண்ண வேண்டாம். இட்லி தோசைக்கு போடுவோம்ல, அது கூட சேர்த்து அரைச்சிக்கோங்க. ப்ளஸ் நம்ம கறிக்கு கூட இது ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். ஏன் வெந்தயம் நமக்கு ஃபைன் பவுடராக இப்போ கிடச்சிருக்கு. இதில் சுத்தமான தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. கேஸ்டர் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. விளக்கெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் எண்ணெய்க்கு கால் பகுதி விளக்கெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பவுடர் அரைச்சி வச்சோம்ல, வெந்தய பவுடர், இதை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த எண்ணெய் நீங்கள் குளிக்கிறதுக்கு முன்னால் தலையில் தேய்ச்சி குளிங்க ஃப்ரெண்ட்ஸ். முடி உங்களுக்கு எதிர்பாராத அளவுக்கு நல்ல சூப்பராக வளரும். நல்லா எண்ணெயில் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. வெந்தயம் பவுடரில் இந்த தேங்காய் எண்ணெயும் விளக்கெண்ணெயும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் வந்து ஒரு பேனில் தண்ணி வச்சுக்கோங்க. இந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டும். பேனில் நல்லா சூடாகுதுல தண்ணி, இந்த பேனில் ஆட் பண்ணிக்கோங்க. டபுள் ஹீட் பண்ணிக்கலாம். இதை வந்து அப்படியே ஹீட் பண்ணாமல் இந்த வெந்நீரில் வச்சு ஹீட் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த சுடு தண்ணியில் வச்சு ஹீட் பண்ணிக்கலாம். பாருங்கள், எண்ணெய் நமக்கு நல்லா சூடாயிட்டு. இந்த வெந்தய எண்ணெய் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு தலைமுடி வந்து ரொம்ப ஷைனிங்காகவும் முடி ரொம்ப கருமையாகவும் அடர்த்தியாகவும் நீளமாகவும் வளரும். பாருங்கள், இந்த அளவுக்கு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இந்த எண்ணெய் வந்து சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் தேய்க்கலாம். நமக்கு வெந்தயம் வந்து நம்ம ஹேருக்கு ரொம்ப நல்லது. இதே மாதிரி நீங்கள் எண்ணெய் காய்ச்சி வச்சுக்கோங்க. இப்போ இதை பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த எண்ணெய் தேய்ச்சி நீங்கள் குளிச்சு பாருங்கள். ஹேர் ஆயில் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா MAL 's Kitchen-க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.